நாகர்கோவிலில் துக்க நிகழ்ச்சிக்கு குடும்பத்தோடு சென்றபோது வீடு புகுந்து முப்பத்திரண்டு பவுன் நகையை திருடிய கொள்ளையர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் புன்னை நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஏசுராஜன், வயது ஐம்பத்தாறு. இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவி கீதா, வயது ஐம்பத்திரண்டு. இவர் தனது மகளுடன் புன்னைநகர் பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கன்னியாகுமரியில் உள்ள கீதாவின் உறவினர் ஒருவர் இறந்துள்ளார். இதனால் அந்த துக்க நிகழ்விற்கு செல்ல வீட்டை பூட்டிவிட்டு கீதா குடும்பத்தோடு அங்கு சென்றுள்ளார். அதன்பின் துக்க நிகழ்ச்சி முடிந்து அவர் வீடு திரும்பிய போது, வீட்டின் படுக்கை அறையின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனே அவர் பதற்றத்துடன் உள்ளே சென்று பார்த்தபோது, அங்கே பீரோவில் இருந்த முப்பத்திரண்டு பவுன் நகை காணாமல் போயிருப்பதைக் கண்டு திடுக்கிட்டார். இதுகுறித்து உடனடியாக அவர் நேசமணி நகர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடம் விரைந்து சென்று திருட்டு நடந்த இடத்தை பார்வையிட்டனர். பின்னர் தடயவியல் நிபுணர்களும் வரவழைக்கப்பட்டு அங்கு பதிவாகியிருந்த கைரேகைகளை பதிவு செய்தனர். மேலும் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளையும் போலீசார் கைப்பற்றி ஆய்வு செய்து வருகின்றனர். தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.